அன்பான மக்களே, லட்சுமி பிரியா அப்டேட்டில் வந்துட்டு நமக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு விஷயம் இருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க லுக்கிங் ஃபார்வர்ட் டு அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்து மலேசியா போகிறாங்க. மலேசியா போகிறப்போ வந்துட்டு ஆஃப் சாரி வந்து அவங்க வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மலேசியா போகிறப்ப ஆஃப் சாரி போட்டு போவாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு தாங்க. அப்படி போட்டு போனால் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் அவங்க போடுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரில. நான் என்னோட செகண்ட் என்ன யோசித்தேன் போ ஆனால் ஃபஸ்ட்டு இதுலேயே மலேசியா போகிறப்பயே வந்துட்டு அங்கே போட்டால் செம்மையாக இருக்கும், அது போட்டால் சூப்பராக இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் செகண்ட் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இப்போ அடுத்து வந்து ஆயுத பூஜை வருது இல்லையா? ஆயுத பூஜை, விஜய் த தசமி எல்லாம் வர்றதுனால அந்த ஃபெஸ்டிவலில் வந்துட்டு ஏதாவது ஸ்பெஷல் ஷோக்கு வராங்க, இல்லைன்னா அங்கே ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆயுத பூஜை அப்படின்னா ஒரு செலிப்ரேஷன் தானே, நம்ம வேலை பார்க்குறோம், அதுக்காக நம்ம வந்து சரஸ்வதி பூஜை இதெல்லாம் கொண்டாடுவோம் இல்லையா? அந்த டைமில் வந்து ஆஃப் சாரி போடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சிருப்பாங்களா இருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் வந்து ஆஃப் சாரிக்கு அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மலேசியா போகும்போது போட்டு போனாங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா மலேசியா பதிமூணாந்தேதி போயிட்டு பதினஞ்சாந்தேதி போயிட்டு அவங்க வந்து வர்றதால இது அடுத்தடுத்து எப்படி இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. அதுங்களையும் அவங்க ட்ரெஸ் தைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆயுத பூஜை டைமில் தான் அவங்க வந்து போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் பார்த்தோன்னே எனக்கு வந்து அவங்கள எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரிஞ்சது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வந்து நிஜமாவே வந்து நம்ம சுவாமியும் சரி, இந்த இடத்துல அவரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. காவேரிங்கிற ஒரு கேரக்டரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்ம விஜய்ங்கிற கேரக்டரை பற்றி எந்த இடத்துல நம்ம வந்து பேசிடுறோம். விஜயோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நிஜமாவே வந்து யாரா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் லட்சுமி பிரியாவும் இப்போ வர வர சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? இப்போ ஆஃப் சாரி இப்போ பயங்கரமாக வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் சாரி தான் வந்து எடுத்து கொடுப்பாங்க. தாய் மாமா அவங்க வந்து எடுத்து கொடுக்குற சாரி தான் ஆஃப் சாரி, அதுதான் பயங்கரமாக இருக்கும். இப்போ அவங்க எடுத்து கொடுக்கறது இல்லை, என்ன சேரீ எடுத்து கொடுத்துட்றாங்க, மாடர்ன் ட்ரெஸ் ஏதாவது சுடிதார் இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்றாங்க. ஆஃப் சாரி இப்போ எல்லாம் யாருமே எடுக்கிறதில்ல, எடுத்தும் கொடுக்குறதில்ல. பிரியப்பட்டு எப்பயாவது ஒரு தடவை வந்து நம்மளாக பிரியப்பட்டு எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி தான் இப்போ எல்லாம் சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. இப்போ ஆஃப் சாரி இதை வந்து அவங்க கேட்டிருக்காங்க, அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எனக்குமே ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? நான் வந்து சின்ன வயசுல எங்கள் மாமா தாய் மாமா எடுத்து கொடுத்த ஆஃப் சாரி தான் நான் வந்து கட்டினேன். முக்கியமாக என்னன்னு தெரியுமா, எங்கள் அக்காவுக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவள் ஏஜ் அட்டன் பண்ணப்போ அந்த புடவையே எனக்கு வந்து அந்த ஆஃப் சாரியை வந்து எனக்கு கொடுத்தாங்க, சரிங்களா? அதை தாங்க நான் கட்டினேன், எனக்குன்னு தனியாக எடுத்து கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு தாய் மாமாங்க நமக்கு கிடைச்சாங்க.
இப்போ லட்சுமி பிரியா அவங்களே எடுத்து போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆஃப் சாரி செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போல்லாம் மாடர்ன் மாடர்னாக வந்து வந்துட்டுருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து வந்துட்டுருக்கு இல்லையா? அதான் எனக்கு தெரிஞ்சு மலேசியா போட் போகும்போது போட்டு போனாங்க அப்படின்னா பயங்கரமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. இதை பார்த்தாங்கன்னா அவங்க வந்து அதை போட்டுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளையும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு பேசுகிறோம் இல்லையா? அதனால் வந்து எப்படியா அவங்களுக்கு போய் சேரட்டும், நல்லபடியாக அவங்க வந்து மலேசியா போகிறப்ப போட்டு போகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அவங்களும் அதை விரும்பி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். சூப்பருங்க, பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க நம்மளோட லட்சுமி பிரியா. ஆயுத பூஜைக்கும் சேர்த்து அவங்க வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஆயுத பூஜைக்கு போட்டாலும் சரி, மலேசியாவில் போட்டாலும் சரி, எப்படியும் நமக்கு வந்து செம்ம அப்டேட் கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. லட்சுமி பிரியா கிட்டேருந்து அப்டேட் வரும் கண்டிப்பாக அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். மக்களை நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க.